ஜனாதிபதி அவர்களை, மேன்மைதங்கி ஜனாதிபதி அவர்களை நாங்கள் ஞாயிற்றுக்கிழமை மன்னார் எங்களுடைய கச்சேரியில் நாங்கள் சந்தித்தோம். அந்த கூட்டத்திலே பங்கு பெற்றுக் கொண்டிருந்த பொழுது பல விடயங்களை அவர் தன்னுடைய பகிர்விலே எங்களுக்கு தெரியப்படுத்தினார். ஆனால் அனைத்தும் அபிவிருத்தி திட்டங்களாக இருந்த திடீர் விஜயமானது பல்வேறு அரசியல் நோக்கம் கொண்டதாக அமைந்ததாகவே என்னால் நோக்கப்படுகின்றது. மக்களுக்கு முக்கியத்துவம் அளிக்கப்படவில்லை என்பதை நான் மிகவும் தெளிவாக இந்த இடத்திலே சொல்லி வைக்க விரும்புகின்றேன். சில கருத்துக்கள் அங்கே பகிரப்படக்கூடாது, சில கருத்துக்கள் அங்கே சொல்லக்கூடாது என்று பலருக்கு அது உன்னிப்பாக சொல்லப்பட்டிருந்ததை என்னாலே அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. காற்றாலை மின் உற்பத்தி என்பது வரவேற்கத்தக்கது. ஆனால் அந்த காற்றாலை மின் உற்பத்தியானது எங்களுடைய தீவிலிருந்து இன்னொரு இடத்திற்கு அதை மாற்றம் செய்து அந்த திட்டங்களை முன்னெடுப்பதை நான் வரவேற்பதோடு அந்த திட்டம் இலங்கை மக்களாலே மேற்கொள்ளப்பட வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். வேறு எந்த நிறுவனத்துக்கும் வெளிநாட்டு நிறுவனத்துக்கும் அதை தார வார்த்து எங்களுடைய மக்கள் எங்களுடைய வளங்களை வேறொரு நாட்டுக்கு விற்பதை நான் முற்றிலுமாக அதற்கு எதிர்ப்பு தெரிவித்துக் கொள்கிறேன்.